நாடு முழுவதும் கல்வியின் தரத்தை மேம்படுத்த ஒன்றிய அரசு கூடுதல் நிதியை ஒதுக்க வேண்டும் என்று அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி வலியுறுத்தியுள்ளார்.
ஒன்றிய நிதியமைச்சருக்கு அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி எழுதியுள்ள கடிதத்தில், தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்கி மூன்று ஆண்டுகளாகியும் அதில் உள்ள திட்டங்களை செயல்படுத்த போதிய நிதி ஒதுக்கப்படவில்லை என்று கூறியுள்ளார். மேலும் உயர்கல்வி நிறுவனங்களில் உள்ள ஆசிரியர் பணியிடங்களில் நாற்பது சதவீதம் காலியாக இருப்பதாகவும், பல நிறுவனங்களில் ஆசிரியர்களின் திறமையும் தகுதியும் கவலைக்குரியதாக இருப்பதாகவும் பாலகுருசாமி குறிப்பிட்டுள்ளார். மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கல்விக்கு ஆறு சதவீதமும் ஆராய்ச்சிக்கு இரண்டு சதவீதமும் வழங்கப்படும் என்று தேசிய கல்விக் கொள்கையில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் கூடுதல் நிதி வழங்காமல் இருப்பதால் தேசிய கல்விக் கொள்கையின் பரிந்துரைகளை நாடு முழுவதும் செயல்படுத்துவது சாத்தியமற்றதாகும் என்றும் பாலகுருசாமி தமது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.